இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீனராசி ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த மே மாதம் எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எதெல்லாம் சாதகமற்ற தன்மையில இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறது மாதிரி இந்த மாசோட கிரகங்களை பத்தி ஃபர்ஸ்ட் இப்ப பார்த்துடலாங்க. மாத தொடக்கத்துல மேஷத்துல சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. அதாவது உச்ச சூரியன் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் மேஷத்துல இருக்கார். மே 15ஆம் தேதி ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகி செல்வார். அதே போல புதன் மே மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் மேஷத்திலையும் அதன் பிறகு பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கும் போயிடுவார். அதே மாதிரி ரிஷபத்துல குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருப்பாருங்க. மே 15ஆம் தேதி குரு பெயர்ச்சிங்க. அதாவது ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார் மே 15ஆம் தேதி. அதுக்கடுத்து கடகத்துல இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து நீசம் பெற்ற தன்மையில இருக்க போறார். அதுக்கடுத்து ராகு கேது, ராகு மீனத்துல கேது கன்னியில மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது கும்பத்துக்கு ராகு வரப்போறார், சிம்மத்துக்கு கேது வரப்போறார். அதே மாதிரி மீனத்துல சுக்கிரன் இந்த மாதம் முழுக்கவே உச்சம் பெற்ற தன்மையில இருக்க போறார். கூட சனியும் பார்த்துக்கிட்டா இந்த மாதம் முழுக்கவே மீனத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்க போறார். ஸோ இதுதான் வந்து இந்த மாசத்தோட கிரக நிலைங்க.
மீனராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். மீனராசி கால புருஷனுக்கு 12வது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மீனத்துல ரேவதி நட்சத்திரம் வந்து 3வது நட்சத்திரமா வரும். சரிங்களா? ரேவதி அதிபதி யாருன்னு பார்க்கும்போது புதன் தான். புதனுடைய நிலை இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல ஒரு தன்மையில இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா சில சாதகமான விஷயங்களும் இருக்கு, சில சாதகமற்ற விஷயங்களும் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பாசிட்டிவான விஷயங்களை பத்தி ஃபர்ஸ்ட் பார்த்துடலாங்க. சரிங்களா? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. இந்த ஜென்ம சனி எடுத்த உடனே பாத்தீங்கன்னா ரேவதியில பிறந்தவங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க ஆரம்பிக்குமானா கண்டிப்பா இல்லை. ஃபர்ஸ்ட் புரட்டாதி, அதுக்கப்புறம் உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் கடுமையா இருக்கும். அதன் பிறகுதான் ரேவதிக்குள்ள வரும். சரிங்களா? ஆனாலும் ஒரு இம்பாக்ட் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். எப்படி இருக்கும்? ஒரு சின்னதா ஒரு மனக்குழப்பங்கள் சார்ந்த விஷயம் கண்டிப்பா இருக்கும். எதையுமே பாத்தீங்கன்னா ஒரு தெளிவில்லாம இருப்பீங்க. ஒரு சுயமா ஒரு முடிவு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். சரிங்களா? இதுவா அதுவா இதுவா அதுவான்னு சொல்லிட்டு ஒரு டைலமோலே இருக்கின்ற தன்மையை வந்து உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? அதாவது ஒரு நீங்க கெரியரை பத்தி நீங்க யோசிக்கிறீங்க, உங்க லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல அதை வந்து எடுக்க விடாம அதுல வந்து ஒரு குழப்பத்தை வந்து சனி கொடுப்பார்.
ஒரு சோம்பல் தனத்தை சனி கொடுப்பார். எதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு மந்த தன்மை அப்படின்றது இருக்கும். சரிங்களா? எதுலையுமே கொஞ்சம் தள்ளி போடுகின்ற ஒரு பழக்கத்தை சனி பகவான் அதிகப்படுத்துவார். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எதையுமே கொஞ்சம் தள்ளி போடுகின்ற ஒரு வழக்கம். அது படிப்பு சார்ந்த விஷயத்திலும் சரிங்க, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரிங்க, தொழில் சார்ந்த விஷயங்களும் சரிங்க, சனி பகவான் கொடுப்பார். அப்படி இல்லைன்னா அந்த காரியத்துல நிறைய தடைகளை சனி கொடுப்பார். சரிங்களா? அந்த காரியம் நடக்க விடாம இருக்கிறதுக்கான என்னென்ன விஷயம் செய்யணுமோ எல்லாத்தையும் சனி செய்வார். ஸோ இப்படியாக ஒரு தாமதம் சார்ந்த விஷயங்களை சனி வந்து ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சுக்கிரனும் உடன் கூட இருக்கனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எடுத்த காரியத்துல சில தடைகள் ஏற்பட்டால் அந்த காரியமானது கை கூடும். குறிப்பா மாத்திய இரண்டாவது பகுதி உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. ஏன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சூரியன் வரார். 6ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல மறையிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம்ங்க. சரிங்களா? ஓரளவுக்கு மனசுல ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். நம்மளால எல்லாமே முடியும், எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து அதை நம்ம சாதனையை படைப்போம்ன்ற ஒரு எண்ணத்தை வந்து சூரியன் கொடுப்பார். முயற்சிகள்ல வெற்றியை கொடுப்பார், ஜெயத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா வேலை தேடுகின்ற அல்லது வேலை இழப்பு ஏற்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல ராசிக்கு 10ஆம் இடத்து சனி பகவான் பார்க்கலாம் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். அதனால மனசு வருத்தப்படாதீங்க. சரிங்களா? வேலை இல்லாதவங்க கண்டிப்பா வந்து முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும். சரிங்களா? எதுவுமே பண்ணாம எனக்கு வேலை கிடைக்கணுமா? கண்டிப்பா கிடைக்காது. நல்லா தெரிஞ்சுக்க, ஜென்ம சனி நடக்கும்போது நீங்க உங்களுடைய ஸ்டப், அதாவது நீங்க ஸ்டஃபா நின்று ஒரு காரியத்துல இறங்கி பண்ணா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஒரு பொருள் வந்து அதுவா தேடி வருமானா கண்டிப்பா வராது. நீங்களா தேடி ஓடினா மட்டும்தான் அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் சனி வந்து பண்ணுவார். இந்த ஏழரை சனியில நீங்க அதுதான் முக்கியமா தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம 12ஆம் இடமான அந்த விரயஸ்தானத்துக்கு ராகு வரதுனால நல்ல ஒரு சுப செலவுகள், சுப விரயங்கள் சார்ந்த விஷயங்களை கொடுப்பாருங்க. குறிப்பா ஜென்மசனி நடந்தாலும் கூட வீடு கட்டலாம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் செய்யலாம், தப்பு கிடையாது. ஜாதகப்படிதான் சுய ஜாதகத்தினுடைய வலுவுக்கேற்பதான் சனியினுடைய பலன்களானது இருக்கும். ஸோ அப்ப இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுறது, வீடு வாங்குறது போன்ற சுப செலவுகள், சுப விரயங்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக மீனத்துல குறிப்பா ரேவதியில பிறந்தவங்க தாராளமா நீங்க மேற்கொள்ளலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம எடுத்த காரியங்கள் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில வந்து ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? மேலும் ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் நீசம், ராசிக்கு 2ஆம் இடத்துல இந்த மாத்திய முதல் பகுதியில சூரியன் உச்சம். பொதுவா சூரியன் வந்து 2ஆம் இடத்துல உச்சம் பெற்ற தன்மையில இருக்கிறதுனால பேச்சுல கொஞ்சம் கவனம் வந்து நீங்க எடுத்துக்கணும். குடும்ப வாழ்க்கையில முக்கியமா வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அந்த பேச்சு கருத்து வேறுபாடுகளாலதான் வரும். அப்ப நீங்க வார்த்தைகளை குறைச்சிக்கிட்டாவே இந்த காலகட்டங்கள் குடும்ப வாழ்க்கையை வந்து நல்லபடியா நீங்க நகர்த்தி கொண்டு போகலாம். இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகள்லாம் வந்து சிக்குவீங்க. ரெண்டாவது, வருமானம் சார்ந்த விஷயங்கள் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் சுப செலவுகள், சுப விரயங்கள் சார்ந்த விஷயங்கள் உறுதியாக உங்களுக்கு வந்து உண்டுங்க. சரிங்களா? ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணம் வந்து செலவாகுதுன்னு சொல்லிட்டு பெருசா யோசிக்க வேண்டாம். நல்ல விஷயத்துக்காக தான் பணமானது செலவாகும். அது மட்டும் இல்லாம ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ள நீங்க வந்து கண்டிப்பா லைஃப்பை வந்து கொண்டு போறதுக்கான சில விஷயங்களை குரு பகவான் செய்வார். அடுத்து மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கொஞ்சம் மந்தத்தன்மையை உறுதியா கொடுப்பார். நீங்க என்னதான் வந்து நல்ல ஒரு எஜுகேட்டடான ஒரு பர்சனா இருந்தாலும் சரிங்க, நல்ல டேலண்டடான ஒரு பர்சனா இருந்தாலும் சரிங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு கிடைச்சாதான் யாரா இருந்தாலும் சாதிக்கவே முடியும், தான் யார் என்பதை நிரூபிக்கவும் முடியும். அந்த வாய்ப்பு அப்படின்ற ஒரு விஷயமே உங்களுக்கு இந்த டைம்ல கிடைக்காது. வாய்ப்பு கிடைக்காம நம்ம எப்படி ப்ரூவ் பண்ண முடியும் நம்ம யாருன்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ அதுதான் வந்து இந்த சனி வந்து கொடுப்பார், சரிங்களா? அப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் படிப்பு சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் தடைகளை கொடுப்பார், மற்ற விஷயங்களையும் கொஞ்சம் தடைகளை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்ற விஷயங்களை கொஞ்சம் உறுதியா உங்களுக்கு வந்து உண்டு. அப்ப நீங்க என்ன பண்ணணும் இந்த காலகட்டத்துல, இது எல்லாத்தையும் நீங்க தவிர்க்கணும், சரிங்களா? தேவையற்ற விஷயங்களை மனசை வந்து அலப்பாய விடக்கூடாது. அதிகமா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், முயற்சிகள் அதிகமா நீங்க எடுக்கணும். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய நிலை சிறப்பா இருக்கு, ரெண்டாவது ராகுவினுடைய நிலை சிறப்பா இருக்கு. இந்த இரு கிரகங்கள் உங்களுக்கு வலுவான தன்மை, நன்மை செய்ய கடமைப்பட்ட தன்மையில இருக்கிறனால நிச்சயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றத்தை வாழ்க்கையில உறுதியா கொடுக்கும். நல்லபடியா பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? நன்றி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.